மனுகுலத்தின் பாவத்தை மீட்க தன்னையே தியாக பலியாக ஒப்புக் கொடுத்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்ததான அந்த ஏழாவது வார்த்தை, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை பார்க்கும்போது இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொல்லி ஜீவனை விட்டார் என்றிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பேசினதான ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு கருத்தை, ஒவ்வொரு பாடத்தை, ஒவ்வொரு ஆவிக்குரிய அனுபவத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அது எப்படி கற்றுத்தருகிறது என்றால், நாம் ஆழமாய் ஒவ்வொரு கருத்துகளையும் அனுதினமும் தியானிக்க வேண்டும். அதை நாம் நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். இந்த ஏழாவது வார்த்தையை குறித்து நாம் தியானிக்கும் போது நம்முடைய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து முடித்துவிட்டு முடிந்தது என்ற பரிபூரணமான வார்த்தைக்கு பிறகு ஒப்படைக்கிறேன் என்கிறார். மரணத்திற்கு பிறகு அவர் போக போகும் இடத்தை அறிந்திருந்தார். அதனால்தான் அவர் மிகவும் தைரியமாக தன்னுடைய ஆவியை தன்னை அனுப்பின பிதாவிடம் ஒப்பு கொடுத்தார். தான் பிதாவின் மடியில் படுக்கப் போகிறேன், பிதாவோடு கூட இருக்க போகிறேன் என்பதை அறிந்ததினாலே அவரால் ஒப்பு கொடுக்க முடிந்தது. அவர் உண்மையாகவே இருந்தார். தன்னை அனுப்பின பிதாவின் சித்தம் நிறைவேற அயராது பாடுபட்டார். இரத்தம் சொட்ட சொட்ட கல்வாரி சிலுவையிலே இறுதியாக தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஆனால் நாமோ நம்முடைய மரணத்திற்கு பிறகு எங்கு செல்ல போகிறோம் என்று தெரியாமல் உலக பிரகாரமான சிற்றின்பங்களுக்கும் ஆசாபாசங்களுக்கும் அடிமையாகி பாவத்திற்கும் அக்கிரமத்திற்கும் தம்மை உட்படுத்தி வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறோம். நிலையற்ற இந்த உலகத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க ஓடி ஓடி நிலையாக வாழப்போகிற அந்த தேவனுடைய ராஜ்யத்தை இழக்கிறவர்களாய் தான் நிற்கிறோம். நாம் கடைசியாக எங்கே செல்ல போகிறோம் என்பதே தெரியாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பார்க்கும்போது பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்றிருக்கிறது. ஒன்று யோவான் இரண்டு பதினைந்தை பார்க்கும்போது மேலும் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்று காணப்படுகிறது. இந்த உலகத்திலே எத்தனைத்தான் நாம் செல்வங்களை சேர்த்து வைத்தாலும் திருப்தி இல்லை, போதும் என்ற மனம் நமக்குள் வருவதே இல்லை. உலக சம்பாத்தியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நாம் ஆவிக்குரிய சம்பாத்தியத்தை நினைத்து சிந்தித்திருக்கிறோமா? களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கிற பரலோகமா? அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற பாதாளமா? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆவி மரணத்திற்கு பிறகு எங்கே செல்லும்? நாம் இந்த பூலோகத்திலே எப்படி வாழ்ந்திருக்கிறோம்? நாம் பரலோகத்திற்கு செல்ல என்னென்ன செய்ய வேண்டும்? ஆம், நம்முடைய வாழ்வில் பழையவைகளை களைந்துவிட்டு ஆவிக்குரிய புது ராஜ்யத்திற்குரிய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு முறையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காக நாம் நம் பாவங்களை அறிக்கையிட்டு புது வாழ்விற்கு நேராய் நம்முடைய வேதத்தின் முத்துக்களை கடைபிடித்து வாழ்ந்தால் மட்டுமே நம் ஆவி தேவனிடத்தில் சொல் செல்லும். பிரியமானவர்களே, கர்த்தர் தந்திருக்கிற ஆயுசு பலத்தின் மிகுதியினால் எண்பது. இந்த எண்பது வயதுக்குள் நாம் எப்போது வேண்டுமானாலும் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கலாம். ஆனால் அது அல்ல விஷயம். மரணத்திற்கு பின் நாம் வாழ்ந்த வாழ்வை குறித்து நம் தலைமுறையினர், நம்மை சுற்றி வாழ்பவர்கள் என்ன பேச போகிறார்கள்? நம்முடைய வாழ்வு மற்றவர்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கைக்கு உதாரணமாய் இருந்திருக்கிறதா? நம்முடைய வாழ்வு இந்த உலகத்திலே ஒரு ஆத்மாவாவது ரட்சிக்கப்பட காரணமாய் இருக்கிறதா, இருந்திருக்கிறதா என்பதை மரித்த பிறகு அல்ல, நாம் உயிரோடு இருக்கும் போதே சிந்திக்க வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவரின் மடியில் இளைப்பாறுதல் அடைவோமா, இல்லை சாத்தானின் புழுக்களும் பூச்சிகளும் அரிக்கிற அந்த அக்கினி சூளையிலே தள்ளப்படுவோமா என்பதை உறுதிப்படுத்த நம்மால் முடியும். நம்முடைய வாழ்வு ஒரு திருப்தியான வாழ்வாய் அமைய வேண்டும் என்றால், நம்முடைய ஆவி பரலோகத்திற்கு நேராக செல்ல வேண்டும் என்றால், நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறதான நாட்களிலே நமக்காக இரத்தம் சிந்தின நம்முடைய நாதருடைய நற்குணங்களை கடைபிடித்து வாழ வேண்டும். அப்பொழுது தான் நம்முடைய முடிவு ஒரு சம்பூரணமான முடிவாயிருக்கும். அப்பொழுது தான் நம்முடைய தகப்பனை போல நம்முடைய ஆவியையும் அவரிடத்தில் ஒப்பு கொடுக்க முடியும். முதலாவதாக தன்னை தானே மாய்த்து கொள்கிற ஆவி எங்கு செல்லும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கலாம். பிரியமானவர்களே, அவருடைய நித்திய கிரீடத்தை நாம் சூடிக்கொள்ள வேண்டும் என்றால் அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாமும் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஓட்டத்தை முடிக்க வேண்டும். சில மனிதர்கள் வாழ்க்கையிலே போராட்டங்கள், பாடுகள் வரும்போது தன்னுடைய ஆவியை தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் தற்கொலைகள். ஆனால் நாம் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய ஆவிக்கு சுதந்திரவாளி நாம் அல்ல. ஆதாம் ஏவாளை இந்த உலகத்திலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவர் நாசியிலே ஊதினார் என்றிருக்கிறது. கர்த்தர் கொடுத்த ஆவியை கர்த்தர் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நாமே எடுத்துக்கொள்வதற்கு எந்த அதிகாரமும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அதை நாம எடுத்துக்கொண்டால், நம்முடைய உயிரை நாம பறித்து கொண்டால் அந்த ஆவி நிச்சயமாய் பரலோகத்திற்கு நேராக செல்லாது. அது இளைப்பாறுதல் இல்லாமல் சுற்றி திரிகிற ஆவியாகத்தான் இருக்கும். சத்துருவானவன் அநேக நேரங்களில் தற்கொலை எண்ணங்களை தேவ பிள்ளைகள் மத்தியிலே கொண்டு வருவான். யோபு பனிரெண்டு பத்தாம் வசனத்தை பார்க்கும்போது, சகல பிராணிகளின் ஜீவனும் மாம்சமான சகல மனுஷரின் ஆவியும் அவர் கையில் இருக்கிறது. ஆம், நாம் கடனை பெற்றுக்கொண்டவரிடம் பெற்ற கடனை திருப்பி செலுத்தும் வரை நாம் சமாதானமாய் இருப்போமா, அதே போலத்தான் நம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆவியை நாம் அவரிடம் பத்திரமாக ஒப்படைக்க வேண்டும். அதை ஒருபோதும் நாம் சேதப்படுத்தக்கூடாது. போராட்டங்கள், பாடுகள், கசப்புகள் நம் வாழ்வில் வரும்போது சோர்ந்து போகாமல் அவருடைய வசனங்களை இறுக்கமாய் பிடித்து நாம் அவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது எல்லாம் சமாதானமாய் மாறும். ஏனென்றால் என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்ன அன்புள்ள ஆண்டவர் தான் நம் கிறிஸ்து. இரண்டாவதாக, அவர் நமக்கு தந்ததான ஆவி என்னும் அச்சாரத்தை நாம் பரிசுத்தமாய் காத்து நடந்தோமானால் நமக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று. எத்தனை அருமையான வார்த்தைகள் அல்லவா? நாம் இப்பொழுது வசிக்கிறதான இந்த ஸ்தலம் வாடகை ஸ்தலம் என்றுதான் சொல்ல முடியும். நிரந்தரமில்லாத ஸ்தலம், தற்காலிகமான கூடாரம், எப்பொழுது வேண்டுமானாலும் அழிந்து போகலாம். எத்தனை விலை உயர்ந்ததா இருந்தாலும் அழிவு என்று ஒன்று சம்பவிக்கும் போது அது இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடும். ஆனால் தேவனுடைய வீடோ கைவேலையில்லாத நித்திய வீடு, சமாதான வீடு. இந்த உலகத்திலே யாரை பார்த்து அனுதினமும் நாம் வேண்டுதல் செய்கிறோமோ அவரை முகமுகமாய் பார்க்க போகிற மகிழ்ச்சியின் வாசஸ்தலம் அதுதான் பரலோகம். இந்த உலகத்திலே நம்முடைய ஆவி பரிசுத்தமாய் இருந்தால் மட்டுமே அந்த நித்திய வீட்டிற்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. பாடுகள் உண்டு, போராட்டம் உண்டு, ஆனால் பரிசுத்தம் தேவை. ஸ்தேவானுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவனுடைய முடிவு இரத்த சாட்சி. ஒவ்வொரு நாளும் இறுதி மூச்சு வரை கர்த்தருக்கென்று தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்ந்தான். அதனால் தான் அவனால் சொல்ல முடிந்தது. அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று கூறி ஸ்தேவான் நித்திரையடைந்தான் என்று. முள்முடியும் சிவப்பங்கியும் தரித்த நம் நாதர் ஒப்பு கொடுத்தார் அல்லவா? பிரியமானவர்களே, நம்முடைய ஆவி இப்பொழுதே நம்மை விட்டு பிரிந்து சென்றாலும் நாம் எங்கே செல்ல ஆயத்தமாயிருக்கிறோம்? நம்முடைய வாழ்வு கரையற்றதாய் காணப்படுகிறதா? நம் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லிக் கொண்டு தானே சென்றார், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்று. ஆனால் நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? நாம் அவரிடத்தில் செல்ல, நம்முடைய ஆவியை அவரிடத்தில் ஒப்பு கொடுக்க நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? அனுதினமும் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோமா? நீங்கள் ஒரு வேளை நினைக்கலாம், ஜெபம் இல்லாமல் வாழ்பவர்கள் இந்த உலகத்திலே வாழவில்லையா, மகிழ்ச்சியோடு தானே வாழ்கிறார்கள் என்று. சர்வ வல்லவரை சேவிக்க அவர் யார்? அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவதனால் பிரயோஜனம் என்ன என்று சொல்பவர்களும் உண்டு. ஆனால் வேதம் தெளிவாக நமக்கு சொல்கிறது, யோபு இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே எத்தனை சடுதியில் துன்மார்க்கரின் விளக்கு அணைந்து போகும். தேவன் அவனுடைய அக்கிரமத்தை அவன் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார். அவனுடைய அழிவை அவனுடைய கண்களே காணும். சர்வ வல்லவருடைய கோபத்தை அவன் குடிப்பான் என்று. ஆம், ஜெபம் இல்லாதவனுடைய நிலை இதுதான். பரிசுத்தம் இல்லாதவனுடைய நிலை இதுதான். இந்த உலகத்திலே நிர்வாகத்தோடும் சுகத்தோடும் செல்வ செழிப்போடும் வாழ்ந்தாலும், கண்ணீரோடும் வறுமையோடும் துக்கத்தோடும் மனக்கிலேசத்தோடு வாழ்ந்தாலும், மரணத்திற்கு பின் இந்த இரண்டு மாம்சமும் மண்ணிலே தான் படுத்துக்கொள்ளும், புழுக்கள் தான் அவைகளை மூடும். ஆனால் நம் ஆவி எங்கு செல்ல போகிறது என்பதுதான் முக்கியம். நம் ஆவி எங்கே செல்ல போகிறது? பரலோகமா பாதாளமா? சிந்திப்போம். ஆமேன்.